Friends அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தேதி எட்டு இரண்டு இருபத்தைந்து அண்ட் நாளைக்கும் ஒன்பது ரெண்டு இருபத்தைந்து, இந்த இரண்டு நாட்கள் சிறப்பு இலவச சிகிச்சை முகாம் SIMCO அவர்கள் நமக்கு நம்மளுடைய உர்பேசர் சுமித் ஜிசிசி அவர்களுக்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த தருணத்துல நம்முடைய உர்பேசர் சுமித் ஜோன் மேனேஜர் மதிப்பிற்குரிய மோகனகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு நம்ம அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Because எந்த ஒரு கேம்புமே நம்ம ஒரு இடத்துல ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னா அந்த இடத்துல உள்ள பர்டிகுலர் சைனிங் அத்தாரிட்டி நமக்கு அனுமதி வழங்குவதுன்றது மிகப்பெரிய ஒரு டாஸ்கா இருக்கு. சோ அந்த மாதிரி தருணத்தில் இப்போ தொழிலாளர்களுக்காக எப்பயுமே நம்முடைய தொழிலாளர்களுக்காக மிக முக்கியத்துவம் கொடுக்கிற நம்ம மேனேஜர் சார் கிட்ட இந்த விஷயத்த சொன்ன உடனே கண்டிப்பா எங்க தொழிலாளர்களுக்கு முதல்ல இதை ஆர்கனைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அவர் உத்தரவாதம் கொடுத்தாரு. அதற்கு நம்முடைய ட்ரஸ்ட் சார்பாக சிம்கோவின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இது போன்ற ஐ மீன் சமுதாயத்துல நலிந்து கிடக்கும் மக்களுக்கு பல இடங்கள்ல இலவச சிகிச்சை முகாம் நன்மை தரும் வகையில மக்களுக்கு எடுத்துக்கொண்டு போகும் விதம் நமக்கு SIMCO டைரக்டர் கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கேட்ட உடனே அவர்களும் கண்டிப்பா நீங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கோங்கம்மா, SIMCO அதற்காக தான் உள்ளது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தாரு. சென்னை இன்சார்ஜ் டாக்டர் தனம் அவர்களுக்கும் இந்த நேரத்துல நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முகாம் சிறப்பான வகையில் நடைபெற்று அனைத்து மக்களுக்கும் நன்மை தரும் வகையில அமையும். கண்டிப்பாக அனைத்து மக்களும் வந்து பயனடைவார்கள் அப்படின்றதுல ஐயமே கிடையாது. நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலி நம்ம என்ன சொல்றோம், நம்ம தூய்மை பணியாளர்களுக்கு வந்து இந்த இந்த மருத்துவ முகாம் உங்களுக்கு ரொம்ப பயனா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதுதான் பண்றது மெயினா. நைட் ஷிஃப்ட்ல இருந்து கண்ணு மூச்சு வெயிட் பண்றீங்க. அதுல என்கிட்ட இருக்கிற டீம்ல வந்து ஒரு குறிப்பிட்ட பீப்புள் தான் கொடுக்க போறோம். யாருக்கு தேவையோ அவங்க மட்டும் தான் கூப்பிடுங்க நம்புறேன் நான். கரெக்டுங்களா? உங்க எல்லாருக்கும் தேவைப்படுது இல்லையா? அது இல்ல சும்மா சாருக்கா சொல்றீங்களா?
இல்ல சார், இல்ல சார், தேவைப்படுது.
கன்ஃபார்மா அதுக்காக தான் பண்றது. ஓகேங்க. எந்த ஒரு நேம் ஷீட் நம்ம பண்றது கிடையாது. நம்ம சித்தா ஆயுஷ் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமு நமக்கு அந்த சுகர் ஸ்கின் சம்மந்தப்பட்ட வந்து ரொம்ப கியூர் ஆகுறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. அதுதான் அது பண்றது. இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க வந்து முதல்ல உங்களுக்கு ஒரு thanks thanks உங்க டீம் கிட்ட சொல்லுங்க. நம்மளுடைய ஜோன்லயே இங்கே வந்து ஆர்காட் ரோடு இருக்கலாம் மேடம். மேம் அதுதான் மெயினாக சொன்னது.
ம்
ஆர்காட் ரோடு
ரிலையன்ஸ் பக்கத்துல இருக்கு, பந்தன் பேங்க்.
பந்தன் பேங்க் மாடி மேலே இருக்குது. ஸோ எங்க நூத்தி நாற்பது பேர் இங்க எடுத்துக்க போறீங்க. பேலன்ஸ் இருக்க டீம்ல என்ன பண்ணலாம்? நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்னு சொன்னா அங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். ஒரு விஷயம் பண்ணா என்ன பண்ணணும், அது பயனுள்ளதாக அமையணும். அதுதான் பண்றது. சும்மா ஒரு இதுக்காக பண்ணல.
வேற ஒன்றும் இல்லை, ஓகேங்களா? Very good.
நமக்கு ஒரு ஒன் ஒன் இயருக்கு முன்னாடி கேன்சர் ஸ்கிரீனிங் கேம்ப் கண்டக்ட் பண்றதுக்கு கூட நம்முடைய ஜோன் மேனேஜர் அவர்களின் துணை கொண்டு நம்ம இங்க கண்டக்ட் பண்ணோம். அவருடைய முழு ஒத்துழைப்புன்றது பெரிய டாஸ்க். எனக்கு அதுல மிகுந்த மன மகிழ்ச்சி. இந்த ஒரு நல்ல விஷயமும் நம்ம ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி இதே ஆயுஷ் கேம்ப் வந்து பப்ளிக் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். நல்ல ஃபீட்பேக் இருந்தது. அத்தனை மக்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. அதை இன்னும் நீடி பீப்புளுக்கு எடுத்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு பேச சுமித்க்கு நம்ம வந்திருக்கோம். கண்டிப்பா இதுல மக்கள் அனைவரும் பயனடைவார்கள் அப்படின்றத மனப்பூர்வமா நான் நம்புறேன். அவர்களே ஃபீட்பேக் சொல்லும் போது கண்டிப்பா உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நன்றி, வணக்கம்.
இருந்து வரேங்க.
வானகரத்துலேருந்து வரீங்களா? இந்த கேம்ப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா?
பரவாயில்ல, நல்லா பார்க்குறாங்க.
நீங்கள் எதுக்காக வந்தீங்க மேம்?
எங்களுக்கு கழுத்து வலி ரொம்ப, அதனால்
கழுத்து வலிக்கு வந்தீங்களா? உங்களுக்கு எப்படி கன்சல்டேஷன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
தலை சுற்றுது, கழுத்து. ஆ
அவங்க சொன்ன ஆலோசனைலாம் நீங்கள் கேட்டிங்களா?
ஆ கரெக்டாக தான் சொல்கிறாங்க, கரெக்டாக சொன்னாங்க.
உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு திருப்தியாக இருந்துச்சா? கரெக்டாக இருந்துச்சா? Okay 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 ma'am. இதான் ரிசல்ட் வந்து உங்களுக்கு கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக வந்து ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இந்த டேப்லெட்ஸ் கொடுத்துருக்க ஃப்ரீ டேப்லெட்ஸு எல்லாத்தையுமே சூரணம் என்னவா என்ன இருக்கட்டும் அது வந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக பண்ணீங்கன்னா பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் அடிஷ்னலாக என்ன பண்ணணும் அப்படின்னா கிளினிக்கு வந்து அதை கண்டினியூ பண்ணிங்கன்னா வித்தின் ஒன் மந்தில் உங்களுக்கு வந்து ஷோல்டர் பெயின் வந்து ரிலீஃப் இருக்கும். நீங்கள் வந்து பெஸ்ட் ரிசல்ட்டாக பார்க்கலாம். Okay ma'am, thank you ma'am. உங்கள் பேர் மேம்?
அன்னபூர்ணி.
சரி, எங்கேருந்து வரீங்க?
வளசரவாக்கம்.
வளசரவாக்கத்துலேருந்து வரீங்களா? என்ன என்ன தொந்தரவு?
எனக்கு தைராய்டு இருக்குது.
தைராய்டு பிரச்சனை இருந்துச்சு. எத்தனை வருஷமாக இருக்குது?
நாலு வருஷமாக இருக்குது.
உங்களுக்கு கொடுத்தாங்களா? கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்களா?
ஆ, கரெக்டாக கொடுத்தாங்க.
டேப்லெட்ஸ் ஃப்ரீ டேப்லெட் கொடுத்துருக்காங்களா?
ஆ, கொடுத்தாங்க.
சரி, ஓகே மேம். அதை ஃபாலோ பண்ணிவிட்டு கிளினிக் வர சொல்லியிருக்காங்களா?
ஆ, வர சொன்னாங்க மேடம்.
ஓகே, அதை ஃபாலோ பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுறதுக்கு கிளினிக் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். தைராய்டு க்யூர் க்யூர் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது இன்னும் ஆயுர்வேதா சித்தா அதில். அதனால் அதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
Okay madam.
Thank you.